வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். போர் நிறுத்த ஒப்பந்த மீறல், இஸ்ரேலுக்கு ட்ரம்பின் கடும் எச்சரிக்கை. காசா சுகாதார கட்டமைப்பை புனரமைக்க எழுநூறு கோடி டாலர் தேவை என தெரிவிப்பு. பாலஸ்தீனத்தின் பகுதியை இணைக்க இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு, அமெரிக்கா எதிர்ப்பு. தாக்குதலில் ஐம்பது பயங்கரவாதிகள் உயிரிழப்பு, நைஜீரியா இராணுவம் தாக்குதல். காசாவில் இன்னும் பல உயிர்கள் ஆபத்தில். கரிபியன் தீவுகள் நோக்கி மிகப்பெரிய போர்க்கப்பலை அனுப்பிய அமெரிக்கா. துருக்கியில் படகு கவிழ்ந்து பதினான்கு அகதிகள் உயிரிழப்பு. அமெரிக்காவை அதிர வைத்த சம்பவம், ஹவார்ட் பல்கலைக்கழகில் துப்பாக்கிச் சூடு. உக்ரைனுக்கு விரைவாக ஐயாயிரம் ஏவுகணைகளை வழங்கவுள்ள பிரித்தானியா. சீனாவுக்கு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். ரஷ்யா எண்ணெய் இறக்குமதி குறித்து பிரித்தானியாவின் அதிரடி தீர்மானம். ரஷ்யாவுக்கு உதவிய நாற்பத்தி ஐந்து நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை. பெண் வேடத்தில் தப்பி சென்ற ஒசாமா பின் லேடன். தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். இந்நிலையில் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைத்தால் அமெரிக்காவின் அனைத்து வகையான ஆதரவுகளும் உடனடியாக திரும்ப பெறப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அரபு நாடுகளுக்கு எதிராக போர் தொடுத்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் பெரும்பான்மையான பகுதிகளை கைப்பற்றியது. இதில் மேற்கு கரையின் ஆக்கிரமிப்பு தொடர்பாக இஸ்ரேல் பாலஸ்தீனமிடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாகவே இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போரும் ஆரம்பமானது. இதையடுத்து அமெரிக்காவின் தலையீட்டால் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த நிலையில் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைக்கும் மசோதா இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. இதற்கு கடும் கண்டனம் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் மேற்கு கரையை இஸ்ரேல் இணைக்காது என்று தான் அரபு நாடுகளுக்கு வாக்குறுதி அளித்திருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் இந்த செயல் அநாகரிகமானது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மேற்கு கரையை இஸ்ரேல் இணைத்தால் அமெரிக்காவின் அனைத்து வகையான ஆதரவுகளும் உடனடியாக திரும்ப பெறப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போர் காரணமாக காசாவில் சிதைந்துள்ள சுகாதார கட்டமைப்பை புனரமைக்க எழுநூறு கோடி டொலரது தேவை என்று உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதோனாம் கேப்ரியஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், போர் காரணமாக காசாவின் சுகாதார கட்டமைப்பு முற்றிலுமாக சிதைந்துவிட்டது. அங்கு முழுமையாக செயல்படும் மருத்துவமனைகள் எதுவும் இல்லை. காசாவின் சுகாதார அமைப்பை மறுகட்டமைப்பு செய்ய குறைந்தபட்சமாக எழுநூறு கோடி டாலர் தேவைப்படும். ஒரு மருத்துவமனையை மட்டும் புனரமைப்பதற்கு எட்டு கோடி முதல் பத்து கோடி டாலர் தேவைப்படும். எனவே காசாவில் நெருக்கடி இன்னும் முடிவடையவில்லை. அங்கு உதவி பொருட்களுக்கான தேவை மிக அதிகமாக உள்ளது. உதவி பொருட்களின் வரத்து அதிகரித்திருந்தாலும் தேவையானவற்றில் அது ஒரு சிறு பகுதி மட்டுமே என்று அவர் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையை பகுதியை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கு ஆதரவான மசோதா மீது அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் புதன்கிழமை முதல் கட்ட வாக்கெடுப்பில் மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் நிறைவேறியது. காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதலை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா முயற்சித்து வரும் நிலையில் இந்த நடவடிக்கை அவமதிப்பு என்றும் அமைதி பேச்சுவார்த்தை முயற்சிகளுக்கு எதிரானது என்றும் அமெரிக்காவின் துணை அதிபர் ஜே டி வான்ஸ் கடுமையாக கண்டித்துள்ளார். அமெரிக்காவின் துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இஸ்ரேலில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் சூழலில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நெருக்கடிக்குள்ளாக்கும் முயற்சியாக தீவிர வலதுசாரி ஆதரவு கட்சியினர் இந்த மசோதாவை கொண்டு வந்தனர். நெதன்யாகுவின் லிகுட் கட்சியை சேர்ந்த ஒரே ஒரு உறுப்பினர் மட்டுமே இந்த மசோதாவுக்கு ஆதரவளித்த நிலையில் நெதன்யாகுவே எதிர்ப்பு தெரிவித்திருப்பதால் சட்டம் ஆவதற்கு தேவையான அடுத்தடுத்த வாக்கெடுப்புகளில் இந்த மசோதா நிறைவேற வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. மேற்கு கரை இணைப்புக்கு நெதன்யாகுவின் கூட்டணியில் உள்ள பலர் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இத்தகைய நகர்வை எதிர்ப்பதாக கடந்த மாதம் கூறியதைத் தொடர்ந்து அவர்கள் பின்வாங்கிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள இராணுவ நிலைகளில் ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் நடத்திய ஐம்பது பயங்கரவாதிகளை கொன்றதாக நைஜீரிய இராணுவம் வியாழக்கிழமை தெரிவித்தது. இதுகுறித்து இராணுவ செய்தி தொடர்பாளர் கூறியதாவது, போர்னோ மாகாணத்தில் உள்ள டெக்வா, மாஃபா, ஹஜிபோ நகரங்களில் உள்ள இராணுவ நிலைகள் மீதும் அருகிலுள்ள ஜோபே மாகாண இராணுவ நிலைகள் மீதும் பயங்கரவாதிகள் ஒருங்கிணைக்கத்தக்க ட்ரோன் தாக்குதலை நடத்தினர். அவர்களுக்கு எதிராக போர் விமானங்களின் உதவியுடன் நடத்தப்பட்ட கூட்டு நடவடிக்கைகளில் ஐம்பதுக்கு மேற்பட்ட பயங்கரவாதிகள் உயிரிழந்தனர். காயமடைந்துள்ள எழுபதுக்கு மேற்பட்ட பயங்கரவாதிகளை தேடி அழிக்கும் பணி நடந்து வருகிறது என்று தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்காவில் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான நைஜீரியா பிற மதவாத குழுக்களின் வன்முறையால் பதினாறு ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் நைஜீரியாவின் வடகிழக்கில் நாற்பதனாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் இன்னும் பல உயிர்கள் ஆபத்தில் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது பலவீனமான போர் நிறுத்தம் அமுலில் இருப்பதனால் அவசர மருத்துவ சேவை தேவைப்படுவதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. சுமார் பதினையாயிரம் நோயாளிகளுக்கும் மேற்பட்டோர் மருத்துவ சேவைக்காக காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஃபோர்ட் என பெயரிடப்பட்ட உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பலை கரிபியன் தீவுகள் நோக்கி அமெரிக்கா அனுப்பியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் தொன்னூறு விமானங்கள் வரை கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய அமெரிக்க போர்க்கப்பல் இதுவாகும். அண்மை காலமாக கரிபியன் தீவுகளில் அமெரிக்கா தனது இராணுவ பிரசன்னத்தை அதிகரித்து வருவதாகவும் இதில் மேலும் எட்டு போர்க்கப்பல்கள், அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் போன்றவையும் உள்ளடங்குவதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இக்கப்பலானது மத்திய அமெரிக்கா, தென் அமெரிக்கா அத்துடன் கரிபியன் தீவுகளை உள்ளடக்கிய அமெரிக்காவின் தெற்கு கட்டளை பிராந்தியத்துக்கு அனுப்பப்படுவதாக பென்டகன் அறிவித்துள்ளது. சமீப காலமாக சர்வதேச கடற்பரப்பில் போதைப் பொருள் கடத்துவதாக குற்றம் சாட்டப்பட்ட படகுகள் மீது அமெரிக்க இராணுவம் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வருகிற நிலையில் இந்த கப்பல் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. துருக்கியில் அகதிகளை ஏற்றி சென்ற படகு ஏஜியன் கடல் பகுதியில் மூழ்கிய சம்பவத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்தனர். மூழ்கிய படகில் இருந்து தப்பிய ஒருவர் அதிகாரியிடம் தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து இந்த விபத்து தெரிய வந்தது. உடனடியாக மீட்புப் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட நிலையில் இதில் பதினான்கு பேர் உடல்கள் மீட்கப்பட்டன. எஞ்சியவர்களின் உடலை தேடும் பணி கடலோர காவல்படை படகுகள், நீச்சல் வீரர்கள் மற்றும் ஹெலிகாப்டர் உதவியுடன் நடந்து வருகிறது. சிரியா, ஈராக் மற்றும் ஆப்கானை சேர்ந்தவர்கள் துருக்கி வழியாக படகுகள் மூலம் ஐரோப்பிய நாடுகளுக்கு புலம்பெயர்கின்றனர். அப்படி செல்லும்போது படகு மூழ்கி விபத்து ஏற்படுகிறது. இதில் பலர் இறந்து வருகின்றனர். நேற்று இரவு அமெரிக்காவின் ஹவார்டு பல்கலைக்கழகத்துக்கு வெளியே திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் பலர் தாக்கப்பட்டனர். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் உள்ள ஹவார்டு பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் விருந்தினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்படுவது வழக்கம். இதன்படி இந்த ஆண்டுக்கான நிகழ்ச்சி நேற்று இரவு நடத்த திட்டமிடப்பட்டு இருந்த நிலையில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தன. இந்நிலையில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டனர் என்பது பற்றி அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. எனினும் நான்கு பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. ஒருவர் பலத்த காயமடைந்துள்ளார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் ஒருவரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Ukraine உக்கு ஐயாயிரம் ஏவுகணைகளை பிரித்தானிய அரசு வழங்க உள்ளது. பிரித்தானியா பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் Ukraine இன் விமானப்படை பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் ஐயாயிரம் இலகுரக ஏவுகணைகளை வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். ரஷ்யாவுடனான நடைபெறும் போர் சூழலில் குளிர்காலத்தில் Ukraine இன் மின்சார அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தும் முயற்சிகளை எதிர்கொள்ள இது முக்கிய நடவடிக்கையாகும். இந்த அறிவிப்பு ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் கூட்டமைப்பில் உள்ள உலக தலைவர்களுடன் நடைபெற்ற சந்திப்புக்கு பிறகே இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக போதைப்பொருள் கடத்தப்படுவதற்கு சீனாதான் காரணம் என குற்றம் சாட்டியுள்ள அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இது தொடர்பாக சீன ஜனாதிபதியிடம் நேரில் கேள்வி எழுப்ப உள்ளதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக போர் மற்றும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றன.
இந்நிலையில் அமெரிக்காவில் பென்டனைல் மற்றும் என்ற கொடிய போதைப் பொருளின் பயன்பாட்டால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் சுமார் மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த போதைப் பொருள் சீனாவிலிருந்து கடத்தி வரப்படுவதாக நீண்ட காலமாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வெள்ளை மாளிகையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், சீன ஜனாதிபதியை சந்திக்க உள்ளேன், அவரிடம் நான் கேட்கப் போகும் முதற் கேள்வியே பென்டனைல் போதைப் பொருள் குறித்துதான். எனவே எங்களது நாட்டுக்குள் பென்டனைல் விற்பதன் மூலம் அவர்கள் நூறு மில்லியன் டாலர் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் எங்களது இருபது சதவீத சுங்க வரியால் அவர்கள் நூறு பில்லியன் டாலரை இழக்கிறார்கள். தற்போது அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ துறைமுகங்களில் உள்ள கடுமையான கட்டுப்பாடுகளை தவிர்ப்பதற்காக வெனிசுலா நாட்டை இடைத்தளமாக பயன்படுத்தி சீனா அமெரிக்காவுக்குள் பென்டனைல் கடத்துகின்றது. இது தொடர்பாக வெனிசுலாவில் உள்ள போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களில் தரைவழி இலக்குகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும். போர் பிரகடனத்தை நாங்கள் விரும்பவில்லை, ஆனால் அமெரிக்காவுக்குள் போதைப் பொருளை கொண்டு வருபவர்களை கொல்லப் போகிறோம் என்று ட்ரம்ப் கூறினார். இந்நிலையில் தென்கொரியாவின் பூசான் நகரில் வரும் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் அமெரிக்கா சீன ஜனாதிபதிகள் சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையிலிருந்து ரஷ்யாவின் எண்ணெய் மற்றும் எரிவாயு விற்பனையை மொத்தமாக நீக்க Ukraine உக்கான கூட்டணி நடவடிக்கை எடுக்கும் என பிரதமர் ஸ்டார்மர் உறுதியளித்துள்ளார். ukraine போர் தொடர்பில் ரஷ்யாவை கட்டுப்படுத்தும் நோக்கில் பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் தொடர் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் லண்டனில் உள்ள ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உட்பட கூட்டணியின் தலைவர்கள் அனைவரும் சந்தித்து அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் முடிவெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கூட்டத்திலேயே Ukraine இன் எதிர்காலம் எங்களது எதிர்காலம் என ஸ்டார்மர் குறிப்பிட்டுள்ளார். புடினுக்கு அழுத்தம் கொடுத்து இறுதியாக அவரை நல்லெண்ணத்துடன் பேச்சுவார்த்தைக்கு கொண்டுவர தற்போதைய செயல்பட நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ராணுவத்திற்கு உதவும் வகையில் செயல்பட்ட மூன்று இந்திய நிறுவனங்கள் உட்பட நாற்பத்தி ஐந்து நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்துள்ளது. கிழக்கு ஐரோப்பிய நாடான ukraine மீதும் ரஷ்யா போர் தொடுத்துள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நடந்து வரும் நிலையில் இரண்டு தரப்பிலும் ஏராளமான உயிரிழப்புகள், பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளன. இந்த போரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவுக்கு அழுத்தம் தரும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியம் அந்த நாட்டின் மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இதற்கிடையே ரஷ்யாவுக்கு பொருளாதார ரீதியில் உதவும் நிறுவனங்கள் மீதும் இந்த தடையை ஐரோப்பிய ஒன்றியம் நீட்டித்து வருகிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் செப்டம்பர் பதினொன்று அமெரிக்காவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு ஆப்கானிஸ்தானின் தோரா போரா மலையில் இருந்து சுற்றி வளைக்கப்பட்டிருந்த அல்கொய்தா தலைவர் ஒசாமா பின் லேடன் அமெரிக்க இராணுவத்தில் ஊடுருவியிருந்த அல்கொய்தா மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் பெண் வேடத்தில் பாகிஸ்தானுக்குள் தப்பி சென்றதாக முன்னாள் சிஐஏ அதிகாரி ஜான் கிரியாகோ தெரிவித்துள்ளார். பின் லேடன் சரணடைவதற்கு முன் பெண்களையும் குழந்தைகளையும் வெளியேற்ற விடியற்காலை வரை நேரம் கேட்டதாகவும் அதற்கு தளபதி பிராங்க்ஸை அந்த மொழிபெயர்ப்பாளர் சம்மதிக்க வைத்ததாகவும் கிரியாகோத் கூறினார்.
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பின்லேடன் ஒரு பிக்கப் ட்ரக்கில் இரவில் தப்பி சென்றார். அப்போதைய பாகிஸ்தான் அதிபர் பர்வேஸ் முஷாராபிற்கு மில்லியன் கணக்கான டொலர்கள் உதவி அளித்ததன் மூலம் அவரை அமெரிக்கா விலைக்கு வாங்கியதாக கிரியாகோ குற்றம் சாட்டினார். இதனால் பாகிஸ்தான் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஒத்துழைப்பது போல நடித்துக்கொண்டு இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதத்தை தொடர முஷாரப் அனுமதித்தார். லஷ்கர் ஏ தைபாவிற்கும் அல்கொய்தாவுக்கும் தொடர்பு இருப்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்த போதும் பாகிஸ்தானுடனான உறவு முக்கியம் என்பதனால் அமெரிக்கா அதை பெரிதுபடுத்தவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.